வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் நான் அறிமுகப்படுத்த போகிற, டிஸ்கஸ் பண்ண போகிற ஒரு புத்தகம் கூடாரம் மறுத்த கல்யாணம். ஏகரசி தினேஷ் அவர்கள் எழுதியிருக்காரு. ஹவுரா பதிப்பக குழுமத்தோடைய எம்ஜே பப்ளிஷிங் ஹவுஸ் அவங்க தான் வெளியிட்டிருக்காங்க. ஒரு பிரமாதமான 3 குறுங்கதைகள் அல்லது குறு நாவல்களை கொண்ட ஒரு தொகுப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதோட அட்டைப்படமே பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்கும். நல்ல சிவப்பு பேக்ரவுண்டு, கருப்பு கலரில் ஒரு பொண்ணு, டைட்டில் ரொம்ப அழகாக கூடாரம் மறுத்த கல்யாணம் அப்படின்னு. இந்த டைட்டிலே ஒரு சுவாரஸ்யமாக இருக்குது. ஏன்னா இது உள்ளே உள்ள கதையோட டைட்டில் கிடையாது. உள்ளே உள்ள கதையில் ஒவ்வொரு கதையிலேருந்தும் ஒரு ஒரு வார்த்தையை எடுத்து அதுலேருந்து உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா முதல் கதை கொல்லிமலையான் கூடாரம், இரண்டாவது கதை திருக்கல்யாணம், மூன்றாவது கதை மரணிக்க மறுப்பவை. ஸோ ஒவ்வொன்றுலேருந்து ஒரு வார்த்தை, கொல்லிமலையான் கூடாரத்துலேருந்து கூடாரம், திருக்கல்யாணத்துலேருந்து கல்யாணம், மரணிக்க மறுப்பவையிலேருந்து மறுத்த. ஸோ அந்த 3 வார்த்தையை எடுத்து கொல்லிமலை கூடாரம் மறுத்த கல்யாணம் அப்படின்னு உருவாக்கியிருக்காரு. பிரமாதமாக இருக்குன்னு சொல்லலாம். முதல் நாவல் முதல் கதை படிக்கும்போது கொல்லிமலையான் கூடாரம் படிக்கும்போது ரொம்பவே ஒரு சாதாரணமாக இருந்துச்சு. என்னடா அந்த கதை? ஏன்னா Aegarasi Dinesh அவர்களுடைய இடர்களையாய் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பு நம்ம சேனலில் அறிமுகப்படுத்தி அதில் நிறைய கதைகள் சொல்லியிருக்கோம். அதன் பிறகு இது பிசி, ஏன்னா பிசியும் கூடாரம் மறுத்த கல்யாணமும் ஒன்றா ரிலீஸ் ஆனிச்சு. எது ரெண்டாவது எது மூணாவது சொல்ல முடியாது. இரண்டும் அவருடைய இரட்டை குழந்தைகள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா Aegarasi Dinesh அவர்களுக்கு வந்துட்டு நான் அவரை ஆல்டிஸ் எழுத்தாளர்னு கூட சில நேரம் பெருமையாக சொல்லிக்கலாம். முதல் முதல்ல இடர்களையாய் வாட்சை பார்த்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு பிறகு ஹவுரா பதிப்பு குழுமத்தில் வந்து இந்த மாதிரி எழுத்தாளர்கள் யாராவது இருந்தால் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. அப்போ அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அவர் நிறைய இடத்துல எழுதி எழுதி ப்ரைஸ்லாம் வாங்கிக்கிட்டு பேப்பரில் நிறைய காம்படிஷன் இதுலலாம் நல்லா ப்ரைஸ் வாங்கிக்கிட்டே இருந்தார். ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னேன். அப்படி ட்ரை பண்ணி ரிலீஸ் ஆன புத்தகங்கள் தான் பிசியும் கூடாரம் மறுத்த கல்யாணமும். ஸோ அந்த பிசி புத்தகத்தை பற்றி நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோ இருக்குது. கூடாரம் மறுத்த கல்யாணத்தை இப்போ தான் வாசிக்கணும் அப்படின்னு எடுத்தேன். முதல் கதை கொல்லிமலையான் கூடாரம் படிச்சுட்டு இன்னும் ரொம்ப சிம்பிளாக இருக்குது, முதல் முறையாக நம்மளை தினேஷ் ஏமாத்திட்டாரே, இவ்வளவு நாள் அவர் கதை எல்லாமே ரொம்ப பிரமாதமாக இருக்கும், அதாவது ஒரு தொகுப்புக்கு 1-2 மிஸ் ஆகும், மீதி நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது இது என்ன முதல் கதை ரொம்ப சிம்பிளாக இருக்குது, இது ஏன் ஒரு கதை எழுதியிருக்காரு, டைட்டில் வேறு கொல்லிமலையான் கூடாரம் நல்லா இருந்துச்சு, கதை ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்கே அப்படின்னு ஒரு டிசப்பாயிண்டே ஆகிட்டேன். சரி, இந்த புக்கை பற்றி ஒன்றும் ரிவ்யூ போட வேணாம், ஒன்றும் அவ்வளோவா சிறப்பாக இல்லை, ஒரு நார்மலான புத்தகம் அப்படின்ற அளவுக்கு கன்க்ளூஷன்லாம் பண்ணிட்டேன். அடுத்த கல்யாணம் அடுத்த கதை இருந்தாலும் அந்த கொல்லிமலையான் கூடாரத்துலேயும் பார்த்தீங்கன்னா அநேகமான தகவல்கள் இருக்கும். ஒரு அரிசி வகைகளை குறித்து, இந்த நில அளவு முறைகளை குறித்து, மெஷர்மெண்ட் டெக்னிக், இதெல்லாம் நிறையா அது இருக்கும். பட் அந்த கதை என்னைய ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணல அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்த கதைக்கு அப்படியே போகிறேன், திருக்கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எப்போதுமே ஒரு கதை ஒரு தொகுப்பில் சொதப்பிடுச்சுன்னா அடுத்து போகும்போதே ஒரு இதாக இருக்கும், வாசிப்போமா என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ திருக்கல்யாணம் போகிறேன்.
அப்படியே மிரண்டு ஸ்தம்பிச்சு போயிட்டேன் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு 3 கதாபாத்திரங்கள் தான். அம்மையப்பன் அவன் தான் பிரதான கதாபாத்திரம். அடுத்ததாக அங்கையர் கன்னி, இவங்க 2 பேருக்குள்ள காதல் மலருது. அம்மையப்பனுடைய நண்பன் மெய்கண்டான். பேர்களே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது இவங்க 3 பேருடைய உரையாடல்கள், இவங்களை சுற்றி தான் கதை நிகழுது. ஒரு இப்போ கேட்கும்போது தோணலாம் லவ் ஸ்டோரி அவ்வளோதானே அப்படின்னு. ஆனால் பிரமாதமாக இருந்துச்சு. அவ்வளோ எப்படி சொல்கிறேன்னா, அந்த அங்கையர் கன்னி அம்மையப்பன், ஏன்னா அம்மையப்பனுக்கு ஒரு ரகசியம் இருக்குது. கதை ஒரு 16 சாப்டர்கிட்ட இருக்கும். ஒரு 10வது சாப்டர் போகும்போது உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும், ஸோ இதுதான் அந்த ரகசியம் அப்படின்னு. பட்டு அவ்வளோ பிரமாதமாக அதை கதைகள் அவங்க 2 பேரும் உரையாடல், அம்மையப்பன் அங்கையர் கன்னி உரையாடலாம் பார்த்தோன்னா ஒரு பெரிய வேதாந்தம் வாசிக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு டக்குனே ஒரு சில நேரம் அப்படி கதையை படிக்கும்போது என்ன இந்திரா சுந்தரராஜன் கதை ஏதாவது படிச்சுக்கிருக்கமா அப்படின்னு ஆயிடுச்சுன்னா, இந்திரா சுந்தரராஜன் தான் அப்படியே கதைக்குள்ள ஆன்மீகத்தை அப்படியே தூவி விடுவார். அப்படி மலைச்சாரல் போல் அப்படி சூப்பராக தூவி விடுவார் ஆன்மீகத்தை. இது மாதிரி இங்கே ஒரே வேதாந்தங்கள், சித்தாந்தங்கள், அதை பற்றி ஒரு பெரிய சொல்கிற இந்த மெய்யியல் சார்ந்த டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த அங்கையர்கண்ணி அம்மையப்பெல்லாம். வழக்கமான காதல் உரையாடல்லாம் இருக்காது. அப்படி என்னடா பயங்கரமாக இருக்குது அப்படி இந்திரா சுந்தரராஜன் கதை படிக்கிற மாதிரி நம்ம படிக்கிறோமா அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. அப்படி கதையை வாசிக்கிட்டே போகிறேன். பெரும்பாலும் என்னுடைய வாசிப்பு பார்த்தோன்னா அந்த பயண நேரங்களில் தான் இருக்கும். ட்ராவலில் அப்படியே ஒரு அப்படியே அப்படி சாஞ்சுக்கிட்டு ஒரு டயர்டாக அப்படி தான் வாசிக்கிட்டு வருவேன். அப்போ இதில் வந்து ஒரு கவிதை ஒன்று எழுதியிருக்காரு. அந்த கவிதையை படிச்சுட்டு அப்படி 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 சாஞ்சிட்டு படிச்சுக்கிட்டு இருந்த ஆள் கதையை மிரண்டு எந்திரிச்சு உட்காந்துட்டேன்னு சொல்லலாம். அடுத்த 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டருக்கு எனக்கு அந்த கவிதை தான் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. இத்தனைக்கு நான் கவிதையோட ஃபேன் கிடையாது, பாரதியாரோட ஃபேன் கிடையாது. இருந்தாலும் அவருடைய அக்கினி குஞ்சு அந்த கவிதை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், காட்டில் ஒரு பொந்திரை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தணல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த நம்ம உரியடி படத்தில் கூட அந்த பாடல் வந்திருக்கும். எனக்கு அந்த பாடல் அறிமுகப்படுத்த வந்துட்டு ஆசிரியர் மாலன் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா புதிய தலைமுறை முன்னாடி மேகசின் வரும்போது நடுப்பக்கத்தில் அழகாக போஸ்டர் மாதிரி போட்டிருப்பாங்க. அதில் அந்த கவிதை ஒரு சமயம் வாசித்த ஞாபகம். மேபி என்னுடைய ஞாபகத்தில் சின்ன தவறு இருக்கலாம், பட் இப்படி தான் அந்த கவிதை எனக்கு அறிமுகமானுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ ஆசிரியர் மாலன் வழியாகவும் அதுக்கு பிறகு அந்த உரியடி படத்தோடைய பாடல், இதெல்லாம் எனக்கு அந்த கவிதை எனக்கு பிடிக்கும். நான் பாரதியார் ஃபேனோ கவிதை ஃபேனோ கிடையாது, இருந்தாலும் எனக்கு அந்த அக்னி குஞ்சு கவிதை பிடிக்கும். அது அப்படியே வேற ஒரு கோணத்தில் இதில் எழுதியிருக்காரு பாருங்க. ஒரு பெரிய கவிதை. அதனுடைய முதல் வரியில கருகிய காடுகள் இருக்க அக்கினி குஞ்சின் வீரத்தை போற்றுகின்றோம் அப்படிங்கிற மாதிரி தொடங்கும். அப்படியே பாருங்க, அந்த கவிதை ஒரு வீரத்தை பறைசாற்றக்கூடிய கவிதைன்னு சொல்லலாம். அது அப்படியே வேற ஒரு பர்ஸ்பெக்டிவ் கொண்டு போறாரு. அங்கே ஒரு காடே அழிஞ்சு போச்சடா, அதுல எத்தனை உயிரினம் இருந்திருக்கும், என்ன எவ்வளோ விஷயங்கள் இருந்திருக்கும், அதை அழிஞ்சு போச்சு, நீங்க என்னன்னா அக்னி குஞ்சோட வீரத்தை பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இது ஒரு வகையில பார்த்தா அந்த ராஜாக்களுடைய போர்கள் நம்ம கடந்த கால ஹிஸ்டரி படிப்போம், எப்படி சண்டை போட்டிருக்கான் பாரியான்னு, எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருப்பான். நீங்கள் நம்ம இவருடைய கதை பிரபஞ்சனுடைய மானுடம் வெல்லும் சேனல் ஆரம்பித்த காலத்தில் அந்த கதையை பற்றி ஒரு டைம் 2 பார்ட் வீடியோவாக சொல்லியிருக்கேன்.
அது அவர் தான் முதல் முறையாக அவர் போர்க்கள காட்சியை வேற ஒரு கோணத்தில் அணியிருப்பார். ஏன்னா நம்ம அந்த சாண்டில்யன் கல்கிலாம் படிச்சுட்டு போர்க்கள காட்சி அந்த சரித்திர நாவல் படிச்சோன்னா வாவ் சூப்பர் அடிச்சு குத்துறா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். பிரபஞ்சம் எழுதியிருப்பார். அந்த படை அப்படியே போயிருக்கும், ஒரு வயல் நாசமாயிருக்கும். நம்ம அந்த சண்டை காட்சிகளோட பிரம்மாண்டத்தில் இருப்போம். அந்த பாகுபலிலாம் பார்த்து என்ன நினைப்போம், எப்படி சண்டை ஓட்டாம பாறான்னு. அப்போ அவ்வளோ பெரிய படை போகும்போது வழியில் எத்தனை ஊர்கள், கிராமங்கள், அந்த வயல்வெளிகள் நாசமாயிருக்கும். வேற ஒரு கோணம், ஆனால் உண்மையான கோணம். அதில் யோசிச்சு பார்த்துருப்போமா? அப்படித்தான் இந்த அக்னி குஞ்சொன்ற கவிதையோட மாற்று வடிவம், கருகிய காடுகள் இருக்க அக்னி குஞ்சின் வீரத்தை போற்றுகின்றோம். அப்படி சீட்டில் பஸ் சீட்லேருந்து எந்திரிச்சு உட்காந்து 5 கிலோமீட்டர் எனக்கு ஒரு மாதிரி ஸ்டன் ஆகிட்டேன். இன்னும் அவர்கிட்ட கூட அதை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணல. வீடியோ பார்க்கும்போது அவர் தெரியும், அல்லது இதுக்கிடையில நான் அவர்கிட்ட பேசலான்னு தெரியல. அந்த கவிதை ஒரு 7-8 வரிகள் நிறைந்தது, அவ்வளோ பிரமாதமாக இருந்துச்சு. நான் முதல் 2 வரியை மட்டும் தான் சொல்லியிருக்கேன், வாட்சி பாருங்கள். ஸோ அந்த திருக்கல்யாணன்ற கதையே பிரமிப்புக்கு உள்ளானுச்சு. ரொம்ப இன்னமும் எனக்கு அதுலேருந்து ஸ்டென்னாகி வெளில வர முடியல. அப்படி ஒரு கதை சூப்பராக இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு சரி நண்பர் வந்துட்டு கொல்லிமலையான் கூடாரம் சொதப்புனாலும் திருக்கல்யாணம் மிரட்டி விட்டாரு அப்படின்னு அடுத்த கதைக்கு அப்படியே போகிறேன். மரணிக்க மறுப்பவை. ரொம்ப சாதாரணமான ஒரு கதை மாதிரி தொடங்கும். சிட்டிக்கு வேலைக்கு வர்ற ஒரு பையன், அவனுக்கு வேலை ஏதோ அரைங்குறையாக பார்த்து வீட்டுக்கெல்லாம் காசு அனுப்பணும், வறுமை சூழ்நிலை இருக்கான். அப்போ அங்கே உள்ள ஒரு பெண் ஒன்று அவனுக்கு கொஞ்சம் பழக்கம். அந்த பெண்கிட்ட பேசும்போது அவன் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. அவனே கதைக்குள்ளே சொல்கிறான், என் குடும்பம் இருக்க எல்லாமே எனக்கு இதெல்லாம் தேவையில்லை, இருந்தாலும் என்ன செய்யறது அடிப்படை உணர்ச்சிகள் அப்படின்னு. இப்போ அந்த வேலை செய்கிற இடத்துல அவர் ஊர்க்காரர் ஒருத்தர் வந்து அவனை பார்க்குறாரு. பார்த்துட்டு அவனுடைய பின்புலத்தை குறித்து முதலாளிகிட்ட சொல்லிட்டு போயிட்டார். உடனே அந்த முதலாளி அவனை வேலையை விட்டு எடுத்துடுறாரு. ஸோ அதன் பிறகு அவனுடைய போராட்டம், ஏன்னா அவனுடைய ஒரு குறிப்பிட்ட அவனுடைய குலத்தொழிலை சொல்லி அவனை வேலையை விட்டு எடுக்கிறாங்க. அவன் என்னடா அப்படி முதலாளி பண்ணிட்டாருன்னு சரி அந்த பெண்ணாவது நம்மளை ஏற்றுக்குவா அப்படின்ட்டு போகிறான். அவளும் புறக்கணிக்கிறா. அதுக்கப்புறம் சொந்த ஊருக்கே திரும்புகிறான். எங்கே அவன் போனாலும் அவனுடைய குலத்தொழில் அவனை துரத்துது, நீ இந்த வேலை தான் பார்க்கணும், இந்த வேலை தான் பார்க்கணும் அப்படின்னு. அதுலேருந்து அவனால் மீள முடியுதா, அவனுக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை சிக்கல்கள் என்னென்ன அப்படின்னு அப்படியே நெஞ்சை புழிஞ்சு அப்படியே நம்மளை போட்டு கொடாயிர மாதிரி மனுஷன் எழுதியிருக்காரு. உண்மையிலே இந்த ரெண்டு கதையும் திருக்கல்யாணம் சரி, திருக்கல்யாணம் ஒரு ஆன்மீகமும் ஒரு சமூக நோக்கும் ஒரு வித்தியாசமான பார்வையும் கொண்ட ஒரு அற்புதமான கதை. மரணிக்க மறுப்பவையும், மரணிக்க மறுப்பவை படிக்கும்போது எனக்கு ஜெயமோகனுடைய 100 நாற்காலிகள், 100 நாற்காலிகள் அறம் சிறுகதை தொகுப்புகள் இருக்கும், 100 நாற்காலிகள்னு சொல்லிட்டு. இப்போ விஷ்ணு பிரம்மா தான் சிறுகதையாகவும் தனியாக ஒரு கதையாக மட்டும் வெளியிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அவன் அவ்வளோ பெரிய ஆஃபீஸர் ஆனதுக்கு பிறகும் அவனுடைய பூர்வீகம் அவனை துரத்தும், குலத்தொழில் அவனை துரத்தும் 100 நாற்காலிகளில். இங்கேயும் அதே தான். இவ்வளோ பெரிய அவன் வந்துட்டு அந்த குலத்தொழிலை விட்டு வெளியில் போகணும் அப்படின்னு நினச்சாலும் அவனுடைய குலத்தொழில் அவனை துரத்துது. ஸோ அந்த மரணிக்க மறுப்பவையாக இருக்கட்டும், அதில் அவனுடைய குலத்தொழில் என்ன, அவனுடைய சாதிய பின்புலம் என்ன அப்படிங்கிறத சொல்லாமலே உணர்த்தியிருப்பார் எழுத்தாளர். இதே மாதிரி திருக்கல்யாணத்திலையும் அம்மையப்பன் யார் அப்படிங்கிறத ஓப்பனாக சொல்லாமலே உணர்த்தியிருப்பார். ஸோ இதெல்லாமே ஒரு ஃபென்டாஸ்டிக்கான டச் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எப்படி சொல்றது, இன்னமும் எனக்கு அந்த ஒரு மாதிரி உணர்ச்சி வசப்பட்ட நிலையில தான் நான் இன்னும் இருக்கிறேன். அந்த திருக்கல்யாணம் கதையாக இருக்கட்டும் அல்லது மரணிக்க மறுப்பவையாக இருக்கட்டும். ஏன்னா கொல்லிமலையான் கூடாரம் என்னை கவரலை. ஸோ இந்த ரெண்டு கதை அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. ஏகரசி தினேஷ் கண்டிப்பாக சொல்கிறேன், இன்னும் ஒரு சில ஆண்டுகளில் ஒரு நோட் பண்ணி பல பேர் எனக்கு ஏகரசி தினேஷோட புத்தகங்கள் வேணும் அப்படின்னு கேட்கக்கூடிய லெவலுக்கு வருவார். ஏன்னா இன்றைக்கி அவரை குறித்து அறிமுகம் நிறைய பேருக்கு தெரியல. ஒரு ஆல்டிஸ் எழுத்தாளர்களாக நான் தான் அறிமுகப்படுத்தியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் எனக்கு பெருமை தான். கண்டிப்பாக ஒரு 7-8 வருடங்களில் ஏகரசி தினேஷுக்குன்னு ஒரு வாசகர் வட்டம் இருக்கும். அதை அவருடைய தேடி போய் படிப்பாங்க. அவர் தொடர்ந்து எழுதணும். ஏன்னா இதுக்கடுத்த புத்தகம் வந்துருச்சு அவருடையது, உடல் தீண்டும் தழல் அப்படின்னு சொல்லிட்டு. அதையும் வாட்சி முடிச்சு நான் சொல்கிறேன். அவரை என்ன நான் பேசுகிறேன், இந்த வீடியோ வரும்போது நான் பேசியிருப்பேனா இல்லை இந்த வீடியோவில் தான் முதல் முறையாக அவர் பார்க்க போகிறாருன்னு தெரியல. இந்த புத்தகத்துக்கு அவருடைய வாழ்த்துக்கள். அவர் தொடர்ச்சியாக எழுதணும், நிறைய மென்மேலும் முன்னேறி வருவார்னு நினைக்கிறேன். இந்த புத்தகத்தை வாசிச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அவருடைய புத்தகங்களை தேடி போய் கொஞ்சம் வாசிச்சு பாருங்கள், எப்படிங்கிற கருத்துக்களை பகிர்ந்துங்க. இதே மாதிரி புத்தகங்கள் குறித்தும் புத்தக திருவிழாக்கள் குறித்தும் நிறைய அப்டேட் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க. மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.